வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. பாய எடுத்து போட்டுமா இல்ல பலவையில உட்காருறீங்களா? ஆ, இந்தாங்க பானி சாப்பிடுங்க. இது என்ன கத்தி? இந்த கத்திக்கு ஒரே கைவசம் கிடையாது. வேணும்னா அப்புறம் மேல தச்சு தரேன். இப்ப பானி சாப்பிடுங்க.
டேய் குலாம், நாங்க கத்திக்கு உரபடவல்ல, உன் உயிரை வாங்க வந்திருக்கோம். உண்மையை சொல், எங்க அந்த பணத்தை தச்ச?
என்ன அது செத்தவன் வீட்டுல தச்ச
கேலியா பண்ற ஹமீத்.
சாயபு, அந்த கத்திய கொஞ்சம் சாயபு.
டேய், இத தெரியுதா?
இது செருப்பு.
இதை போல இன்னொன்னு கூட்ட வந்துதா இல்ல நீ பார்த்தையா?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்,
எங்க?
அந்த பணத்துடைய கால்ல பார்த்தேன். ஐயோ, அதிர்ஷ்டம் வந்தா கூட ஆபத்து வரும்னு சொல்லுவாங்களே, அது சரியா தானே போச்சுது.
ம் டேய், சரி, அந்த இடத்த சொல்லு. ம் சொல்லு.
அந்த கத்தி கத்தி எடுங்களேன், நான் இடத்த சொல்றேன், எடுங்களேன், கத்தி எடுங்களேன், எடுங்களேன்.
ம்
அந்த பணத்தை தச்ச இடம் எனக்கு தெரியாது, தெரியாது.
டேய்,
ஒரு பொண்ணு வந்துச்சு, என் கண்ணை கட்டுச்சு, கட்டி கூட்டிக்கிட்டு போச்சு, பணத்தை கட்டுச்சு, பணத்தை தச்சு ஆயிரம் முகரம் கொடுத்துச்சு, மறுபடியும் கண்ணை கட்டுச்சு, இங்க அழைச்சு கொண்டாந்து விட்டுச்சு.
அடச்சி ஹமீத், இந்த கழட்டு பசங்க எப்போதுமே நெஞ்செழுத்தக்காரங்க, நிஜத்தை உதைக்காம சொல்ல மாட்டாங்க. ம்
கத்தி எடுத்துங்க, கத்தி எடுத்துங்க சொல்றேன், கத்தி எடுத்துங்க, கத்தி எடுத்துங்க. சந்தர்ப்பத்துக்கு உதவுமேன்னு அந்த வீட்டு கதவுல, அந்த வீட்டு கதவுல இப்படி சொல்றேன் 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 சொல்றேன், அந்த வீட்டு கதவுல இப்படி இப்படி ஒரு அடையாளம் போட்டு வச்சுட்டு வந்திருக்கேன்.
<laughs> ஹமீத், குலாம் சாஹிப் பெரிய ஆளு. ம் அந்த வீட்டுக்கு போன வழி ஞாபகம் இருக்கா?
அதுதானே ஞாபகம் இல்ல.
டேய்
இருக்கு இருக்கு இருக்கு, ஞாபகம் இருக்கு இருக்கு.
சொல்லு.
ஒரு பாலத்துல ஏறி போனதா ஞாபகம் இருக்கு.
சரி, புறப்படு.
புறப்படுறேன் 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 புறப்படுறேன். கண்ணு சோனா, நான் இந்த காரியத்துக்கு போனா பூசு போவானாங்குதே.
டேய், மரியாதையாவா?
இருங்க இருங்க இருங்க. ஆ, அதோ தெரியுதுங்களா?
<laughs> அமீர், பகலில் போனால் குழப்பம் ஏற்படும். இரவில் போய் அவனை கவனிப்போம். நாங்கள் வந்து போன விஷயத்தை வெளியிட்ட உன் உயிர் போய்விடும்.
இருங்க இருங்க இருங்க.
ஜாக்கிரதை.
எல்லாரும் வாயால பயமுறுத்துறாங்க, நீங்க கத்தி காட்டி பயமுறுத்துறீங்க. கத்திக்காவது மரியாதை கொடுங்க.
நான் தான், நான் தான்,
நான் தான்.
திருடனை கண்டுபிடிக்க திருவிழச்சீட்டா?
ஹுசூர், நான் தான் அவன் உடலை பதம் பார்க்க வேண்டும். சீட்டு என் பேருக்குத்தான் விழுந்திருக்கிறது. ஹுசூர், பத்து நாட்களாக என் பட்டாக்கத்திக்கு கூரேற்றி வைத்திருக்கிறேன். எனக்கு கொடுங்கள் முதல் உரிமை. பனங்காயை சீவுவதைப் போல அவன் தலையை சீவி எறிந்து விடுகிறேன்.
உத்தரவு இல்லாமல் உள்ளே நுழைந்த அந்த துரோகியை உருத்தெரியாமல் ஆக்கும் பொறுப்பை உங்கள் தலைவனே ஏற்றுக்கொள்ளப் போகிறான். அடையாளமிட்ட வீட்டிலே நாளை காலை அழுகுரல், ஒப்பாரி, புலம்பல்.
ஹுசூர், அந்த வீட்டிலும் அடையாளம் போட்டிருக்கு. அது அடுத்த வீட்டிலும் அதே அடையாளம் இங்கேயும்.
எல்லா வீடுகளிலும் ஒரே அடையாளம். எவனோ புத்திசாலியான எதிரி நம்மை ஏமாற்ற பார்த்திருக்கிறான். ம், புறப்படுங்கள்.
ஐயோ இருங்கய்யா, ஐயோ எனக்கு சத்தியமா ஒண்ணும் தெரியாதுங்களே.
ஒன்றும் தெரியாது? அப்படி என்றால் உன் உயிரை பற்றி இந்த உலகத்திற்கு ஒன்றும் தெரியாமல் போய்விடும். இங்கிருந்து என்னுடைய பத்தாயிரம் முகராக்களையும் விலை மதிக்க முடியாத ஆபரணங்களையும் வாரிக்கொண்டு போனவன் யார்?
ஐயோ, அல்லா மேல ஆணையிட்டு சொல்றேங்க, எனக்கு தெரியாதுங்க.
ஹமீத்.
ஐயோ வேண்டாம், ஐயோ வேண்டாம் ஐயா, வேண்டாம். ஆமா, உங்களை ஒண்ணு நான் கேட்க விரும்புறேன், நீங்க கோச்சுக்க மாட்டீங்களே. இங்க இவ்வளவு நாணயமும் நகையும் துட்டுமா கொட்டி வச்சிருக்கீங்களே, இதுல கொஞ்சம் ஏழைங்க எடுத்துக்கிட்டு போனா என்னன்னு கேட்டா விடுவீங்க?
<laughs> முட்டாள். ஏழைகளுக்கு துட்டில்லை, திட்டுதான் கிடைக்கும். எனக்கு பணம் போனதை பற்றி கவலை இல்லை. என்னுடைய முகாம் இன்னொருவனுக்கு எப்படியோ தெரிந்து விட்டது. அவனைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன். திருட்டு பயல் ஒரே நாளில் சீமான்களுக்கெல்லாம் சீமானாக மாறியிருப்பான். <laughs>
ஒரே நாள்ல பணக்காரன் ஆயிட்டானா?
உசூர், எனக்கு தெரிஞ்சு போச்சு, நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு போச்சு.
யார் அவன்? சொல்.
வந்தாங்க அலி பாப்பா. பாத்துக்கிட்டு இருக்கும் போதே பணக்காரனா மாறிட்டான்.
அலிபாபா காசிம் கானின் தம்பியா?
ஆமாங்க, அவன் வீடு கூட பாலத்துக்கு பக்கத்துல இருக்குதுங்க.
கட்டாயம் அலிபாபாவாகத்தான் இருக்க வேண்டும். அலிபாபா தான் ஏழைகளுக்கு பணத்தை அள்ளி கொட்டுறவன்.
சலாமுங்க, சலாமுங்க. நல்ல சமயத்துல உங்களுக்கு ஞாபகம் வந்தது. சர்க்கார், என்னை விட்டுடுங்க. நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் செருப்பா தச்சு மாட்டிக்கிட்டே இருக்கிறேன் உசூர். ரொம்ப கஷ்டமா இருக்குது உசூர்.
ஹமீத், இந்த துரோகியை என் கண் பார்வையில் படாமல் தூர இழுத்துச் செல்லுங்கள்.
அப்துல்லா,
ஆண்டவனே, நான் தப்பிச்சேன், நான் தப்பிச்சேன். சும்மாவா சொன்னாங்க கோபம் உள்ள இடத்துலதான் பணம் இருக்குன்னு சொல்லி? ஆண்டவன் உங்களை காப்பாத்தணும், ஆண்டவன் உங்களை காப்பாத்தணும். இன்னும் அந்த குகையில பொண்ணும் பொருளும் வந்து குவியணும். உசூர் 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 உசூர், அல்லாஹு தாலா உங்களை கண்ணை திறந்து பார்க்கணும். என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த ரகசியத்தை யாரிடத்துலையும் சொல்ல மாட்டேன் உசூர்.
கவலைப்படாதே குலாம், உன்னுடைய எல்லா கோரிக்கைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்வார்.
ஆஹா, இதுல அன்பு, இதுல நேசம், இதுல பாசம். அல்லாஹ் கருணையால இனி எனக்கு ஆபத்தே இல்லை, கவலையே இல்லை. சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும்.
ஆய் இல்லையா?
ஐயா, உங்க ஐயா தான் இந்நேரம் சக்கையாக்கி சாரை புளிஞ்சு எடுத்து விட்டாரு. நீங்க என்ன ஐயா பண்ண போறீங்க?
ஒண்ணுமில்ல, உன்னை இந்த தண்ணியில குளிக்க வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை.
இதுலையா?
ஆமா ஆமா.
இந்த தண்ணியிலையா? ஐயோ, இந்த கொதிக்கிற தண்ணியிலையா?
ம்.
அட நீங்க நாசமா போ. சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும். ஐயா, அப்படி நான் குளிக்கணும்னு உங்களுக்கு ஆசையா இருந்தா கொஞ்சமா வெந்நீர் வச்சு அதுல கொஞ்சம் பன்னீரை ஊத்தி எங்களை குளிக்க வச்சு பார்க்க கூடாதுங்களா? நான் என்ன உருளைக்கிழங்கா இதுல தள்ளி என்ன உரிக்க பாக்குறீங்களே? ஐயா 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 வேணாம் ஐயா, நான் சொல்றதை கேளுங்க ஐயா. ஐயா இது கொதிக்கிற தண்ணியா, நான் உழுத கண்டிப்பா செத்து போவேன். ஐயோ, வேணாம். ஐயோ.
அலி பாபா, புலியை எதிர்க்கிறது பூனை.
பாபாஜி, குதிரைகள்லாம் தயார். ஜல்தி புறப்படுங்க. போய் உங்க அப்பா கல்லறைக்கு கை நிறைய பூவை போட்டு வணங்கி விட்டு வாங்க.